பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர்ல நம்ம நூத்தி எட்டு திவ்ய தேச யாத்திரைய ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து நாலாவது திவ்ய தேசம், அதாவது இது வரைக்கும் முதல் திவ்ய தேசமான ஸ்ரீரங்கம் சேவிச்சிருக்கோம், உறையூர் சேவிச்சோம். போன தொடர்ல வந்து நம்ம வந்து உத்தமர் கோவில் சேவிச்சோம். இப்போ உத்தமர் கோவில்ல இருந்து அதுக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய திருவெள்ளரை திவ்ய கஷேத்திரம், இந்த திவ்ய தேசத்தை பத்தி இன்னைக்கு நாம அனுபவிக்க இருக்கோம். வணக்கம் பாலா சார்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம், நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம நீங்க சொன்ன மாதிரி சோழ நாட்டுல நாலாவது திவ்ய தேசம் திருவெள்ளரை அப்படிங்கிற திவ்ய தேசத்தை பத்தி பார்க்க போறோம். திருவெள்ளரை திருவெள்ளரம்பாங்க. இது வந்து நம்ம திருச்சியிலேருந்து இந்த துறையூர் போற ரோட்ல ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. அந்த இடத்துல இருக்கு திருவெள்ளரை. வெள்ளை அறை அப்படின்னா வெள்ளை மலைன்னு அர்த்தம். அறைங்கிறது மலை, வெள்ளை மலை. இந்த வெள்ளை கற்களால் ஆன மலை மாதிரி இருக்கக்கூடிய கோவில்ல இந்த பெருமாள் வீற்று இருக்கார். அதனாலயா. பட் இதுல ஒண்ணு என்னன்னா, இது வந்து மலைன்னா நம்ம வந்து மலை மேல நினைச்சுக்கூடாது. அதாவது நம்ம திருப்பதி மாதிரியோ சோளிங்கர் மாதிரியோ மலை மேல நினைச்சுக்கூடாது. இது வந்து மலைக்கட்டு கஷேத்திரம் அப்படிம்பா. மலைக்கட்டுன்னா நம்ம காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் இருக்கா இல்லையா, ஒரு முப்பது நாற்பது படி ஏறினா ஸோ அதை போல இருக்கா மாதிரி இதுவா. இங்கே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கட்டு கஷேத்திரம்ல முதல்ல வந்து ஒரு பதினெட்டு படி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு நாலு படி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு படி தனியா, அதுக்கப்புறம் எட்டு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு படி, இவ்வளோ படி இருக்கும். பட் இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று சொல்லுவா. என்னன்னா அந்த பதினெட்டு படி வந்து அந்த கீதையினோட அத்தியாயம் மாதிரியா. இந்த நாலு படி வந்து உங்களுக்கு இது இருக்கு இல்லையா, நாலு வேதங்கள் இருக்கு இல்லையா, அந்த நாலு வேதங்களை குறிக்கிறதா. அஞ்சு படி வந்து அஞ்சு பஞ்சபூதத்தை குறிக்கிறது. அதுக்கப்புறம் எட்டு வந்து அஷ்டாட்சரத்தை குறிக்கிறது. இருபத்தி நாலு வந்து காயத்ரி அக்ஷரத்தை குறிக்கிறது. பெருமாள் வந்து இது எல்லாவற்றிற்கும் மேலானவர், எல்லாமே புகழறது பெருமாளை அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தோட இந்த படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவார். இப்ப இங்க இருக்கிற பெருமாள் வந்து புண்டரீகாட்ச பெருமாள், பங்கஜவல்லி தாயாரோட இருக்கார்.
தனிக்கோவில் நாச்சியாரும் இருக்கா, செங்கமல வள்ளி தாயார்னு. இங்க வந்து நாச்சியாருக்கு ஏத்தமான ஒரு கோவில் இது. எந்த மாதிரி ஏத்தம் அப்படின்னா, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இருக்கா இல்லையா? இந்த கோவில் வந்து இந்த திவ்ய தேசம் வந்து ஸ்ரீதேவிக்கு ஏத்தமான ஒரு கோவில். பூதேவிக்கு ஏத்தமான கோவில் வந்து ஆண்டாள்.
இன்னைக்கு இன்னைக்கு எப்படி ஒரு அருமையா அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? ஸ்ரீதேவிக்கு ஏற்றமான கோவில் சொன்னேன். இன்னைக்கு நம்ம இத இந்த எபிசோட ரெக்கார்ட் பண்ற இன்றைய தினம் வந்து பங்குனி உத்திரம். ஆஹ் ஸ்ரீரங்கத்துல வந்து சேர்த்தி சேவை, தாயார் பெருமாளும் சேர்ந்து அனுகிரகம் பண்றது. ராமானுஜர் வந்து கத்திரயம் பாடி நம்ம எல்லாருக்கோசரமும் பெருமாள் கிட்ட வந்து வேண்டி எல்லா ஜீவன்களுக்கும் ஒரு மோ ராம உடையவரோட சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் மோட்சம் தரோம் அப்படின்ற அப்படின்னு பெருமாள் வந்து இன்னைக்கு வந்து அருள் பாலிச்சது. அவர் தாயாரை முன்னிட்டு தான் பெருமாளை வந்து வேண்டிண்டார். சோ இன்னைக்கு எவ்வளவு ஏற்றமான நாள் அப்படி ஒரு அமைஞ்சது வந்து நம்ம பாக்கியம், இதை கேட்கிறவாளோட பாக்கியம்.
ஸோ ஸ்ரீதேவிக்கு ஏத்தமான கோவில் இது. பூதேவிக்கு ஏத்தமான கோவில் எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஏன்னா பூதேவி தான் ஆண்டாள அவதரிச்சா இல்லையா, அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து பூதேவிக்கு ஏத்தமான கோவில். நீலாதேவிக்கு வந்து திருநறையூர் நாச்சியார் கோவில், இந்த கல்கருடன் கோவில் இருக்கேன், அந்த கோவில் வந்து நீலாதேவி கோவில். என்ன சுவாமி ஏத்தம் ஏத்தம்ங்கிறே, நாச்சியாருக்கு ஏத்தம்னா என்னதான் இருக்கு அந்த கோவில் அப்படின்னா, பல்லக்கு போச்சுன்னா முதல்ல தாயார் பல்லக்கு தான் போகுமா, பின்னாடிதான் பெருமாள் பல்லக்கு போகுமா. எங்க சுவாமி சொல்லுவார், அர்ச்சக சுவாமி வந்து தாயார் பல்லக்குல இருப்பாளா, எல்லாரும் வந்து தட்டு கொண்டு வருவா, எல்லாரும் தாயார் பல்லக்கு எடுத்துன்னு வருவாளா, எல்லாம் முடிச்சிருவாளா. அங்க பின்னாடி பெருமாள் பல்லக்கு ஒரு தட்டு கூட போகாதான், பெருமாள் பாட்டுக்கு ஃபாலோ பண்ணிட்டே வருவாரா பெருமாள். இது போல இருக்குமா. ஸோ அதனால தாயாருக்கு ஏத்தமான அந்த மூணு கோவில் வந்து இந்த கோவில். அதுல ஸ்ரீதேவிக்கு ஏத்தமான கோவில் இது. அது மாத்திரம் இல்ல, அங்க சொல்லுவா அது போல திருநறையூர்ல எல்லாம் நைவேத்தியம்லாம் முதல்ல தாயாருக்கு அம்சம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளுக்கு அம்சம் பண்ணுவா. ஸோ அதனால அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கோவில், நாச்சியாருக்கு ஏத்தமான கோவில் இந்த மூணு கோவில். இந்த மூணு கஷேத்திரத்துலையும் நான் சொன்ன மாதிரி நாச்சியாருக்கு ஏத்தம். இதுல வந்து புண்டரீகாட்சன் இல்லையா, இந்த புண்டரீகாட்சன் எப்படி இந்த இடத்துக்கு வந்தார் அப்படிங்கிற அந்த புராண நிகழ்வை பார்ப்போம். இந்த கோவில் சம்பந்தப்பட்டு ஒரு ரெண்டு முக்கியமான நிகழ்வு இருக்கு. அந்த ரெண்டுத்தையும் நான் சொல்லிடுறேன். ஒண்ணு வந்து சிபி சக்கரவர்த்தின்னு இருந்தான், அவன் வடக்கே இருந்தான். அவன் வடக்கே இருந்து இந்த ஊர் பக்கம் அப்பெல்லாம் காடா தானே இருந்தது. அவன் இந்த பக்கம் வந்தபோது இந்த தண்டு போட்டான், தண்டுன்னா அந்த கேம்ப் போட்டான். நாங்க அவனோட பெரிய பரிவாரங்களோட அவங்க தண்டு போட்டானா. இந்த தண்டு போட்ட போது என்னாச்சா, ஒரு வெள்ளை பன்னி ஒண்ணு அங்கேயும் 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 ஓடிண்டே இருந்துதான். அவனோட சேனாதிபதி வந்து அது பிடிக்கணுங்கிறதுக்காக அதை ஃபாலோ பண்ணிட்டே போனான்னா அவனோட முடியலையா. அவன் அந்த சிபி சக்கரவர்த்திட்ட வந்து சொன்னானா, ஒரு வெள்ளை பன்னி இங்கேயும் அங்கேயும் ஓடிண்டே இருக்கு, அதை பிடிக்கவே முடியல, அப்படின்னு சொன்னானா. உடனே சிபி சக்கரவர்த்தி அவனோட வில்லை எடுத்துட்டு அவன் அந்த பன்னியை துரத்தின்னு அவன் பாட்டுக்கு போனானா. அங்க எங்க போன உடனே ஒரு மலை மாதிரி இருந்த அந்த பிரதேசத்துக்கிட்ட ஒரு குகை மாதிரி இருந்தது போல, ஒரு புத்து மாதிரி இருந்து அதுக்குள்ள போயிடுத்து பன்னி. எங்க போச்சுன்னு இவனுக்கு தெரியல. என்ன ஆச்சுன்னு பார்த்த போது பார்த்தா அங்க மார்க்கண்டேய மகரிஷி அங்க தவத்துல இருந்தாராம். மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட போயிட்டு இவன் கேட்டானா, இங்க இது போல ஒரு வெள்ளை பன்னி வந்து இது போல இங்க வந்தது, நீங்க பார்த்தேளா அப்படின்னு. அவர் சொன்னாரு, நீ யாரு அப்படின்ன உடனே நான் தான் ராஜா சிபி சக்கரவர்த்தி சொன்ன உடனே அவர் சொன்னாரா, நான் உனக்காக தான் நான் இங்க இது போல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இத்தனை நாளா. நீ என்ன பண்ணு, அந்த புத்து இருக்கு இல்லையா, அந்த புத்துக்கு வந்து பாலால திருமஞ்சனம் பண்ணு, அந்த வெள்ளை பன்னி வெளியில வரும் அப்படின்னு சொன்னாங்க. ராஜாவும் ரிஷி சொல்றாரு இல்லையா, ரிஷி சொல்றதை கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் பாலால திருமஞ்சனம் பண்ணான் அந்த புத்துக்கு. அந்த புத்து அப்படியே கரைஞ்சே கரைய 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 அப்படின்னா அங்கேயே அப்படியே பெருமாள் வந்து அப்படியே வெளியில வந்து பிரத்யட்சமா இவ ரெண்டு பேருக்கு தரிசனம் கொடுத்திருக்காரு. அவர் தான் புண்டரீகாட்சன் பெருமாள். புண்டரீகாட்சனா அவர் தரிசனம் கொடுத்தார். அவர் அந்த பெருமாள் தான் இங்க இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் அங்க வந்த உடனே சரின்னு சொல்லிட்டு அவ வந்த உடனே அந்த பெருமாளுக்கு என்ன பண்றது அப்படிங்கும்போது அவர் மார்க்கண்டேயர் சொன்னாரா, நீ என்ன பண்ணு, இங்க ஒரு பெரிய கோவிலை கட்டு, இங்க இருக்கிற வெள்ளைக்கல்லை வச்சுட்டு நீ பெரிய கோவிலை கட்டு இங்க புண்டரீகாட்ச பெருமாளுக்குன்னு சொல்லிட்டு நல்ல கோவில் கீவில்லாம் நல்லா கட்டி முடிச்சுட்டானா. கோவில்லாம் கட்டியாச்சு, பட் ஆள் வேணும் இல்லையா, ஆள் இல்லாம என்ன பண்ணுவா? அதுதான் ரெண்டாவது நிகழ்வு. மார்க்கண்டேயர் சொன்னாரா, நீ கோவில் கட்டிட்ட, ஆனா இங்க வந்து டெய்லி ஆராதனைக்கு வந்து ஆள்லாம் வேணுமே, இது போல வைஷ்ணவ ஆள்லாம் வேணும், அதனால நீ என்ன பண்ணு, உங்க ஊர்ல இருந்து ஒரு மூவாயிரத்தி எழுநூறு வைஷ்ணவ பெருமக்களை இங்க ஐஷன் வந்து இங்க குடியேத்தம் பண்ணு. அவ தான் இது போல டெய்லி பூஜை எல்லாம் பண்ணுவா, டெய்லி ஆராதனை பண்ணுவா, அம்சம் பண்ணுவா, கோவிலுக்கு போயிட்டு இருப்பா, அதனால கோவிலை சுத்தி எல்லா மக்கள்லாம் இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொன்னாலாம். ஸோ உடனே வந்து அவன் என்ன பண்ணான்னா மூவாயிரத்தி எழுநூறு வைஷ்ணவால ஐஷன் வரணும்னு சொல்லிட்டு அவனோட ஊர்ல இருந்து போயிட்டு அவன் மூவாயிரத்தி எழுநூறு வைஷ்ணவால எல்லாம் ஐஷன் வந்தாளாம். ஐஷன் வந்துட்டு அங்க குடியேற்றம் பண்ணிட்டு அங்க சொன்னான்னா, அப்புறம் மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட எல்லாரையும் காமிச்ச போது எல்லாரும் எண்ணி பார்த்தா மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் இருந்தாலாம். ஒரு ஆள் குறைஞ்சுதான். ராஜாக்கு என்ன பண்றதுன்னு புரியல. என்னடா நம்ம மூவாயிரத்தி எழுநூறு பேர் ஐஷன் வந்தோமே, ஒரு ஆள் குறையறதே, என்ன பண்றதுன்னு. அப்ப பெருமாள் வந்து அவரே அழகான ஒரு வைஷ்ணவர் மாதிரி அவர் வேஷம் போட்டுண்டு, நீ என்னையும் சேர்த்துதான் மூவாயிரத்தி எழுநூறுன்னு நீ இது போல கணக்கு போட்ட, நான் வந்து எல்லா வைஷ்ணவ பக்தர்களோட நான் இருக்கிறதுக்கு தான் ஆசைப்பட்டேன், அதனால நான் அவ கூட வந்ததுனால மூவாயிரத்தி எழுநூறு நீ கணக்கு போட்ட அப்படின்னு அவர் சொன்னாராம். ஸோ இது போல பக்தாளோட இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுகள் தான் முக்கியமான நிகழ்வுகள் எங்கத்துக்கு. இங்க நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ரெண்டு பேரும் இங்க மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. பெரியாழ்வார் வந்து ஒரு பதினோரு பாசுரம் பாடியிருக்கார். திருமங்கை ஆழ்வார் ஒரு பதிமூணு பாசுரம் பாடியிருக்கார். மொத்தம் ஒரு இருபத்தி நாலு பாசுரம் பாடியிருக்கா இந்த கோவிலை பத்தி. மீதியெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்ததெல்லாம் ஒன்னு ரெண்டு அப்படிதான் இருந்தது. இங்க இருபத்தி நாலு பாசுரம் பாடியிருக்கா ரெண்டு ஆழ்வார்கள். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு பாசுரம் மாத்திரம் பெரிய திருமொழியில் திருமங்கை ஆழ்வார்து பிடிச்ச பாசுரம் ஒண்ணு, அதை நான் சொல்லிடுறேன். ஆரினோடொரு நான்குடை நெடுமுடி அரக்கந்தன் சிரமெல்லாம் வேறு வேறுகவெல்லது வளைத்தவனே எனக்கருள் புரியே. மாறில சோதிய மரகத பாசடை தாமரை மலர் வார்த்த தேரல் மாந்தி வண்டின் இசை முரல் திருவெள்ளறை நின்னானே அப்படின்னு ராமாவதார மகிமையில மூழ்கி போய் இயற்கை எழிலோடு எழுந்த இந்த திருவெள்ளறை பெருமாளை பத்தி திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம மூலவர் ஸ்தானத்துக்கு வருவோம். யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கா இங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிரயோக சக்கரத்துல வச்சுட்டு இருப்பார் அவர். பிரயோக சக்கரம் அதாவது நார்மலா சக்கரத்தை இப்படி வச்சுட்டு இருப்பா, பிரயோக சக்கரம்ங்கிறது இப்படி வச்சுட்டு இருப்பா. அதாவது பிரயோகத்துக்கு ரெடியா இருக்கா மாதிரி அது பிரயோக சக்கரம் வச்சுட்டு இருப்பா. மூலஸ்தானத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி இருக்கா. அது தவிர சூரியன் சந்திரன் வந்து சாமர வீசுற மாதிரி இருப்பான் பக்கத்துலயே சூரியன் சந்திரன் இருக்கா. அதுக்கப்புறம் ஆதிசேஷன் இருக்கா, கருடன் இருக்கார், அதுக்கப்புறம் மார்க்கண்டேய மகரிஷி இருக்கா. இவ எல்லாரும் இருக்கா அந்த இதுல. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல என்னன்னா, இந்த பலிபீடம் இருக்கு இல்லையா, பலிபீடத்துக்கு வந்து திருமஞ்சனம் ரொம்ப முக்கியமா. அங்க நிறைய பேர் அங்க பக்தர்கள் இன்னைக்கும் வந்து அங்க இருக்கிற பலிபீடத்துக்கு வந்து வேண்டிண்டு அங்க திருமஞ்சனம் பண்ணாக்க அவ நினைச்ச காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறா. இங்க இருக்கிற பலிபீடத்துக்கு அது ஒரு பெருமையா சிறப்பு அப்படின்ட்டு. இந்த கோவிலை பத்தி சுவாமி தேசிகனும் ஹம்ச சந்தேசம் அப்படிங்கிற இதுல அவர் எழுதியிருக்கார். மணவாள மாமுனிகளும் இது போல மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. இதை தவிர்த்து அங்க தனிச்சன்னதின்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், உடையவர், ஆண்டாள் அவ சன்னதி எல்லாம் இருக்கு. அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல வந்து புறப்பாடாகும்போது நான் சொன்னேன் இல்லையா, தாயார் பல்லக்கு முன்னாடி போயிடும், அதுக்கப்புறம் பெருமாள் பல்லக்கு பின்னாடி வரும்னு சொல்லிட்டு. ஸோ தாயார் பல்லக்கு கடகடன்னு சொல்லிட்டு வெளியில போச்சுன்னா கூட அஸ்தமனாரத்துக்குள்ள உள்ள வந்துருமா. பெருமாள் பல்லக்கு வந்து கொஞ்சம் லேட்டா வருமா. அவர் லேட்டா வந்துட்டு ஸ்ரீரங்கம் போலேயே எங்க நாழிகேட்டான் வாசல்னு அங்க இருக்கு. நாழிகேட்டான் வாசல்ல லேட்டா வந்ததுக்கான காரணத்தை பெருமாள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள வருவாராம். அதனால நாழிகேட்டான் வாசல் அப்படின்னு அங்க சொல்லுவார். அண்ட் இன்னொன்னு, தனிச்சந்நிதியில ஒரு நாச்சியார் செங்கமலவல்லி தாயார் இருக்கா. இது வந்து பங்கஜவல்லி தாயார் கூட இருக்கிறது, அது வந்து செங்கமலவல்லி தாயார். ஒரே ஒரு நாள், அதாவது பங்குனி அவிட்டம் அன்னைக்கு மாத்திரம் செங்கமலவல்லி தாயார், பெருமாள், பங்கஜவல்லி தாயார் மூணு பேரும் ஒரே சிம்மாசனத்துல இருந்து எல்லாருக்கும் காட்சி கொடுப்பாளாம். அன்னைக்கு மாத்திரம் பங்கஜவல்லி தாயார் வந்து பெருமாளுக்கு வலதுபுறம் எப்பயும் இருப்பாளாம். அன்னைக்கு மாத்திரம் செங்கமலவல்லி தாயாருக்கு அந்த வலதுபுறத்தை விட்டு கொடுத்துருவாளாம். அவ இடதுபுறம் இருப்பா, பெருமாளுக்கு வலதுபுறம் வந்து செங்கமலவல்லி தாயார் இருப்பாளாம். அன்னைக்கு மாத்திரம் அது ரொம்ப விசேஷமான நாள் அது. அண்ட் அந்த ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா அந்த பிரதான ராஜகோபுரம் முடிக்கப்படாமையே இருக்கும். அப்படியே என்னமோ அந்த கோபுரம் மாதிரி இல்லாம ஒரு பாதி கோபுரமா அப்படியே நின்றுட்டே இருக்கும். ஆக்சுவலா முழு கோபுரமா முடிச்சிருந்தா ஒரு எழுபத்தி ரெண்டு அடிக்கான கோபுரம், இது முடிக்கப்படாத கோபுரமா அப்படியே அது நிக்கிறது அது. அண்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து மூலவர் சொல்லிட்டேன் செண்பகவல்லி. முக்கியமான விஷயம் வந்து யாரெல்லாம் காட்சி கண்டா அப்படின்னா சிபி அவர் தான் பார்த்துட்டார். பூதேவி, மார்க்கண்டேயர், பிரம்மா, ருத்ரன் இவா எல்லாரும் அங்க காட்சி கண்டிருக்கா. முக்கியமான விஷயம், கோவிலுக்குள்ளேயே ஏழு தீர்த்தம் இருக்கான். யூஸ்வலா ஒரு தீர்த்தம் இருக்கும் எல்லா கோவில்லையும் திவ்ய தேசத்துல. இங்க வந்து ஏழு தீர்த்தம் இருக்கான். திவ்ய தீர்த்தம் வா, வராக தீர்த்தம், குச்சஹஸ்தி தீர்த்தம், சந்திர புஷ்கரணி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம் அப்படின்னு ஏழு தீர்த்தம் இருக்கான். இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி முன்னாடியே இந்த வராக அவதாரத்தை நினைவுபடுத்துறதா இருக்கு இல்லையா? அதனால வடமொழியில வந்து ஸ்வேதகிரின்னு சொல்லுவா, உத்தம கஷேத்திரம், ஹிதக்ஷேத்திரம் அப்படிங்கிற பேர் எல்லாமும் இருக்கு. அண்டு இன்னொன்னு என்னன்னா இங்க கோவிலுக்கு வெளியில வந்து இந்த ஸ்வஸ்திக் ரூபத்துல ஒண்ணு பூங்கிணறு அப்படிம்பா. இந்த பூங்கிணத்துல இருந்துதான் வந்து தாயார் அங்க தவம் செஞ்சு இது போல பெருமாள் வந்து கிடைச்சாராம். ஸோ அந்த பூங்கிணறு வந்து ரொம்ப முக்கியமான கிணறு. அது எப்படின்னா இந்த ஸ்வஸ்திக் வடிவத்துல இருக்கும். இந்த ஸ்வஸ்திக் வடிவத்துல இருக்கிற அந்த நாலு படிக்கட்டுலயும் என்ன விசேஷம்னா, இந்த படிக்கட்டுல குளிக்கிறவாளுக்கு அந்த படிக்கட்டுல குளிக்கிறவா தெரியாது, அந்த படிக்கட்டுல குளிக்கிறவாளுக்கு இந்த படிக்கட்டுல குளிக்கிறவா தெரியாது. இது போல ஸ்வஸ்திக் வடிவத்துல இருக்கும் இது. இது அதாவது இந்த இடத்துல தான் வந்து தாயார் வந்து தவமா இருந்த போது பெருமாள் வந்து கண்ணனா காட்சி கொடுத்தாராம். இந்த கண்ணனா காட்சி கொடுத்து அதான் கிருஷ்ணாவதார அவதாரத்தை மறைமுகமா உணர்த்தினார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மறைமுகமா உணர்த்தினாலதால் தான் பெரியாழ்வார் வந்து இந்த பெருமாளை வந்து ஓடி விளையாடுற கண்ணனா பாவித்து அவர் காப்பிடல் பாட்டெல்லாம் பாடினாராம். நீங்க சொன்ன மாதிரி காப்பிடல் பாட்டெல்லாம் பாடினாராம். ஸோ இங்க இருக்கிற ஜீயர் சுவாமிகளுக்கு என்னன்னா பங்கேச்செல்வி ஜீயர்னு பேரு. இங்க தாயார் பேர் பங்கேச்செல்வி இல்லையா, அதனால பங்கேச்செல்வி ஜீயர்னு தான் அங்க இருக்கிற ஜீயர் சுவாமியை சொல்லுவார். இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா, அங்க திருப்பைஞ்சீலி அப்படின்னு ஒரு கிராமம் ஒண்ணு பக்கத்துலயே இருக்கு. இந்த திருப்பைஞ்சீலி கிராமம் வந்து நம்ம அந்த சிவனோட கதையை பார்த்தோம் இல்லையா, அவருக்கு அந்த கபாலம் ஒட்டின கதைன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த திருப்பைஞ்சீலியும் வந்து இங்க பெருமாளை வந்து அங்க கபாலம் நீங்குவதற்காக அவர் வழிபட்டதுனால அந்த இடத்துல பிரம்மா, சிவன், விஷ்ணு மூணு பேரும் இருக்கா இந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கிராமத்துல திருப்பைஞ்சீலிங்கிற கோவில்ல அப்படின்னு சொல்லுவா.
அண்ட் இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த கும்பகோணத்துல ஒரு கோவில் இருக்கு, அது போல இங்க ரெண்டு வாசல் உண்டு. உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல். உத்தராயண வாசல் வந்து தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் மட்டும் இருக்கும். அண்ட் ஆனிலேருந்து அடுத்த மார்கழி மாசம் மட்டும் உங்களுக்கு தட்சிணாயன வாசல் வழியா போகும். இந்த நடைமுறை வந்து இன்னைக்கும் தவறாம அவ எல்லாரும் பின்பற்றுறா. அண்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, நாதமுனிகளோட முக்கியமான ஒரு சீடர் இருந்தார், உய்யக்கொண்டார் அப்படின்னு.
உய்யக்கொண்டார்.
உய்யக்கொண்டார் உய்யக்கொண்டாரோட அவதார ஸ்தலம் இதுதான். அதே போல ஸ்ரீபாஷ்யத்தை முற்றுப்பெறாமல் இருந்துதான் அதை முடிச்சவர் வந்து விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற எங்களாழ்வான். இந்த எங்களாழ்வானோட மேதா விலாசத்தை பார்த்து எம்பெருமானே அவரை பார்த்து இது போல எங்களாழ்வான் அப்படின்னு அவர் சொன்னது ஐதீகம். அவ ரெண்டு பேருக்குமே அவதார ஸ்தலம், எங்களாழ்வானுக்கும் அவதார ஸ்தலம் அண்ட் உய்யக்கொண்டானுக்கும் இதுதான் அவதார ஸ்தலம். அதனால இந்த இடத்துல இந்த வைணவத்தை போற்ற வளர்த்த இந்த திவ்ய தேசத்துல உடையவரும் சில காலம் வாசம் செஞ்சா அப்படின்பா. சொன்ன மாதிரி சுவாமி தேசிகன் மணவாள மாமுனிகள் அவளும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அண்ட் பல்லவராஜ நரசிம்மவர்மன் வந்து இந்த கோயில் கட்டிட பணியில தன்னோட கலையம்சத்தை காட்டுறதுக்காக அவன் இன்னும் நல்லா மெருகு கூட்டினா அப்படின்னு சொல்லுவா. அண்ட் இதோட கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், ஆஹ் ஒண்ணு, அந்த கார்த்திகை மாசம் வந்து இங்க இருக்க திருக்குளத்துல நீராடிட்டு பெருமாளுக்கு அமுது செய்த பொங்கலை வந்து யாராவது சாப்பிட்டா அவளுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு நம்புறா. நீங்க பாத்தீங்கன்னா கார்த்திகை ஞாயிறு அன்னைக்கு நல்ல கூட்டம் இருக்கும், நிறைய பேர் தீர்த்தத்தை நீராடிட்டு பொங்கல் அமுது பண்ணுவாங்க. ஸோ அந்த அமுது செஞ்சுதான் எல்லாரும் சாப்பிடுவா, நிறைய லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. அது ரொம்ப விசேஷமானது. கோவில் வந்து ஒரு கோட்டை போல இருக்கும். நீங்க அந்த கோட்டையில வந்து தெற்கு பக்கம் இருக்கிற அந்த கல்லறையில நீங்க ஒரு அந்த ஒலி எழுப்பினீங்கன்னா அது எக்கோ கேட்குமா, அதனோட எதிரொலி கேட்குமா. அதை போல அவ்வளவு பெரிய கோவில், கோட்டை மாதிரி இருக்கிற கோவில். கடைசியா வந்து ஒன்னே ஒண்ணு சொல்லுவா, இந்த கோவிலோட விசேஷம், இந்த கோபுரத்தினோட விசேஷம் பார்த்தேன்னா, என்னதான் பாவம் செஞ்ச ஆத்மா அப்படின்னாலும் கடைசியா போகும்போது பரம்பொருளோட கருணையால இந்த இறுதி வாய்ப்பா இந்த கேள்வி கேட்பாளாம். என்ன கேள்வி அப்படின்னா, திருவெள்ளறையின் திருக்கோபுரத்தை தொலைவிலாவது தரிசித்த புண்ணியம் உமக்குண்டா அப்படின்னு அந்த ஆத்மாவை கேட்பாளாம். அந்த ஆத்மா ஆமாம் உண்டு அப்படின்னு சொன்னாக்க நேர வைகுண்ட பிராப்தியா. அதனால எல்லாரையும் எல்லா பக்தர்களையும் வேண்டுவது என்னன்னா, எல்லாரும் திருவெள்ளறை பெருமாளை போய் புண்டரீகாட்சனையும் பங்கஜவல்லி தாயாரையும் செங்கமலவல்லி தாயாரையும் எல்லாரையும் தரிசிச்சு சேவை பண்ணி அருள் பாலிக்கணும். நமஸ்காரம்.
ஆஹ் ரொம்ப அருமையா சொன்னேன். எனக்கு இந்த கோவில் தான் ஒரு திருவெள்ளரையில வந்து ஒரு சதுரம் அந்த இது வழியா பார்த்தா ஸ்ரீரங்கம் கோபுரம் தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு ஆஹ் ஒரு தடவை நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி திருவெள்ளறை போய் சேவிச்சும் போது அவ வந்து ஒரு சதுரமா, நம்ம இப்போ திருச்செந்தூர் போனா கூட சில சமயம் சொல்லுவா, அந்த ஒரு இது வழியா போனா அந்த கடல் அலையினுடைய ஆரவாரம் கேட்கும்.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரி வந்து ஸ்ரீரங்க கோபுரத்தினுடைய தரிசனம் வந்து நமக்கு சேவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட் கரெக்ட்
ஆனா ரொம்ப தூரத்துலதான் தெரியும் அது. எப்படி வந்து உம் காஞ்சிபுரத்துல வந்து அந்த சாலை கிணறு ராமானுஜர் இது பண்ணார் இல்லையா, சாலை கிணறு, அந்த நின்னு பார்த்தா காஞ்சிபுரம் மத்திவரதர் வரதராஜ பெருமாள் அந்த காஞ்சிபுரம் கோபுரம் தெரியும்.
இருந்து ம்
அது சேவிச்சிருக்கேன் நான்.
கரெக்ட் ஆமா
சாலை கிணறு கிட்ட ஒரு ஆங்கிள்லேன்னு பார்த்தோம்னா அந்த இது தெரியும்.
ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட்
அதே மாதிரி இந்த கோவில்லையும் வந்து சொல்லி ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி உம் நான் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்பெல்லாம் நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் வந்துருத்து, கட்டடங்கள் வந்துருத்து நடுவுல நமக்கு சேவிக்கிறதுக்கெல்லாம். அந்த காலத்துல அவ்வளவு எல்லாம் கிடையாது. ஆஹ் காவிரி ஆறு தான் நடுவுல உங்களுக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கோபுரம் தெரியும் அப்படின்னு சொல்லி சேவிச்ச மாதிரி ஒரு ஞாபகம், அது தெரியல. ஆனா ரொம்ப அழகா வந்து சொன்னேன் திருவெள்ளறைய பத்தி, ஸ்வேதகிரி அப்படிங்கிற இது. இது திருச்சியில இருந்து நமக்கு வந்து திருச்சியில இருந்துன்னு போலாமா? அங்க தங்கறதுக்கு வசதிகள் இருக்கா?
அங்க ஒண்ணும் வசதி எல்லாம் இல்லையா, எல்லாம் திருச்சியில இருந்து தான் போகணுங்கிறா. திருச்சியில இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர்
இதெல்லாம் சின்ன சின்ன கோவில்கள், ஆஹ் திவ்ய தேசங்கள்.
திருச்சியில இருந்து நம்ம துறையூர் போற மார்க்கத்துல போகலாம், இல்ல ஸ்ரீரங்கத்துல இருந்து நம்ம திருக்கரம்பனூர் வழியாவும் போகலாம். ரெண்டு ரூட்டும் இருக்கு இதுல ஆக்சுவலா. ரெண்டு ரூட்லயும் போகலாம் இது ஆக்சுவலா. ஸ்ரீரங்கத்துல தங்கிட்டு அங்கேருந்து போகலாம்,
சேவிக்கணும்னு இருக்கிறவா வந்து ஸ்ரீரங்கத்திலயோ திருச்சியிலயோ தங்கிண்டு உறையூர், உத்தமர் கோவில், திருவெள்ளரை இதெல்லாம் சேவிச்சுக்கலாம்.
திருச்சியிலயும் தங்கிட்டு அங்கேருந்து நிறைய வசதி. இது வந்து நம்ம பஸ் போற ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள இருக்கு ஆக்சுவலா. ரோட்லயே இல்ல, ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள போகணும் பஸ் போற ரோட்ல இருந்து.
ஆமா, கரெக்ட். சோ இன்னைக்கு வந்து திருவெள்ளரை,
இப்ப முக்கியமான கஷேத்திரம், இருபத்தி நாலு பாசுரம் பாடியிருக்கா. அதனால கண்டிப்பாக எல்லாம் தரிசிக்க வேண்டிய கஷேத்திரம் தான் இது.
ஆமா கஷேத்திரம் ரொம்ப அருமையா வந்து இன்னைக்கு பங்குனி உத்திர நன்னாள்ல வந்து தாயாரோட கிருப்பையோட திருவெள்ளரை பெருமாள் தாயாரை சேவிச்சுட்டோம். அடுத்து இங்கேருந்து அடுத்த திவ்ய தேசம் என்னங்கிறத ஒரு ஒரு கியூரியாசிட்டியில வச்சுட்டு அடுத்த தொடர்ல சொல்லுவோம் எல்லாருக்கும், திருவெள்ளரையில இருந்து எங்க போறோம் அப்படிங்கிறத.
சரி சரி. கொள்ளிடக்கரையில இருக்கிற ஒரு திவ்ய தேசம் தான் அது. என்னன்னு அடுத்து கொள்ளிடக்கரையில இருக்க அவ்வளவு அந்த கிளூ கொடுத்துட்டேன்.
கொள்ளிடக்கரையில இருக்க ஒரு க்ளூ கொடுத்திருக்கேன், கொள்ளிடக்கரையில இருக்கிற ஒரு திவ்ய தேசம், அத அதை அனுபவிப்போம்.
கண்டிப்பா.
ஆஹ் இந்த ரொம்ப நன்றி, ரொம்ப அழகா சொன்னேன். அடுத்த தொடர்ல நம்ம மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.